அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, சில பெரும் கருணையினால் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே உண்மையான இறைநம்பிக்கையாளர் யார் என்பதற்கு அல்லாஹ் தஆலா இரண்டு பண்புகளை கூறுகின்றார். சூரத்துல் ஹுஜராத் என்ற நாற்பத்தி ஒன்பதாவது சூறாவுடைய பதினைந்தாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், இன்னமல் முஃமினூன அல்லதீன ஆமனு பில்லாஹி வ ரசூலிஹி சும்ம லம் யர்தாபு. இறைநம்பிக்கையாளர்கள் யார் என்றால் அல்லாஹ்வின் மீதும் அவனுடைய தூதரின் மீதும் நம்பிக்கையை கொண்டு பிறகு அதில் எந்த விதமான சந்தேகமும் கொள்ளாதவர்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் அடுத்து கூறுகிறான், வஜாஹது பி அம்வாலிஹிம் அன்ஃபுஸிஹிம் ஃபீ சபீலில்லாஹ். தனது செல்வங்களாலும் தனது உயிர்களாலும் அல்லாஹ்வின் பாதையிலே அறப்போர் புரிந்தவர்கள். உலாய்க ஹுமுஸ் சாதிகூன், அவர்கள்தான் உண்மையாளர்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். அன்பிற்கினியவர்களே, ஒரு மனிதர் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்வதன் மூலமாக அவர் ஈமானுடையவராக, இறை நம்பிக்கையாளராக கருதப்படுகின்றார். அதே நேரத்திலே உண்மையான முழுமையான இறை நம்பிக்கையாளர் யார் என்றால் அல்லாஹ் இந்த வசனத்திலே இரண்டு விஷயங்களை கூறுகின்றார். முதலாவது என்னவென்றால், எந்த அளவுக்கு அவர் உதட்டிலே கலிமாவை கூறுகின்றாரோ அந்த அளவுக்கு அவர் உள்ளத்திலே உறுதியானவராக இருக்க வேண்டும். சும்மலம் எர்தாபு என்றால் அவருடைய உள்ளத்திலே எந்த காலத்திலேயுமே அல்லாஹ்வை பற்றியோ அல்லாஹ்வுடைய ரசூலை பற்றியோ அவர் சொல்லக்கூடிய அறிவுரைகளை பற்றியோ எந்த காலத்திலேயுமே எந்த சந்தேகங்களும் வரக்கூடாது.
அல்லாஹ் சொன்னான் சரி, ரசூல் சொன்னார்கள் சரி என்று அல்லாஹ் ரசூலுடைய வார்த்தையை முழுமையாக நம்பக்கூடியவராக இருக்க வேண்டும், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக இருக்க வேண்டும், அதெல்லாம் வெற்றி இருக்கிறது என்பதாக அவர் நம்ப வேண்டும். அல்லாஹ் தன் திருமறையில சொல்வார், சூரத்துல் அஹ்ஸாபிலே சொல்வார், மா காலி மூமினி வலா முஃமினத்தி இதா கலல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன் அன் யகுன ஹியரா. அல்லாஹ்வும் அவருடைய தூதரும் மூமினான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு விஷயத்தை தீர்ப்பளித்து விட்டார், அதிலே அவருக்கு எந்த வகையான இஷ்டமும் இல்லை என்று அல்லாஹ் கூறுகிறார். அப்படின்னா அது ஒரு கட்டாயப்படுத்தல் என்பது அல்ல. லாயிக்காக புத்தியின் மார்க்கத்தில் கட்டாயம் என்பது அல்ல. ஒரு மனிதனுடைய மனநிலை எப்படி ஆகிவிட வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் ரசூல் சொன்னார் என்றால் அதிலே நமக்கு வெற்றி இருக்கிறது என்பதாக அவர் கருத வேண்டும். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யூமினு அஹதுக்கும் ஹத்தா யகுன ஹவாபு தபஅன் லிமா ஜிது பிஹி. நான் கொண்டு வந்த மார்க்கத்தை எவருடைய மனம் பின்பற்றுகின்றதோ அவர்தான் உண்மையான மூமின் என்பதாக ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதாவது மனதை எந்த அளவுக்கு கொண்டு வர வேண்டும். ஏதோ நம்ம சொல்லிட்டாங்க நாம் செய்கிறோம் என்பது அல்ல. அவர் சொன்னால் உண்மைதான், அவர் சொன்னால் நன்மைதான் என்பதாக நினைக்க வேண்டும். உண்மையும் அப்படித்தான். நீங்கள் இன்னைக்கு அறிவு அறிவியல் உலகமாக இருக்கட்டும், மருத்துவ உலகமாக இருக்கட்டும், எல்லாம் எதை மனிதனுடைய உடலுக்கும் அறிவுக்கும் நல்லது என்பதாக கூறுகின்றதோ அதைத்தான் மார்க்கமும் நல்லது என்பதாக கூறியிருக்கின்றது. எதை அந்த அறிவியல் உலகமும் மருத்துவமும் கெட்டது என்பதாக கூறுகின்றதோ அதைத்தான் மார்க்கமும் கூறியிருக்கிறது. ஆனால் மார்க்கம் கூறுவதை அவர்கள் ஆய்வு செய்து அவர்கள் அதை உண்மை என்பதாக கூறுகிறார்கள். தூக்கமே வரல, ஒரு சைக்காலஜி மருத்துவர் கூறுகிறார், தூக்கம் வரலையா ஒன்னும் பிரச்சனை இல்லாத ஸ்டெடி மைண்டா ஒண்ணுல இருந்து நூறு வரைக்கும் எண்ணுங்க, ஒண்ணுல இருந்து நூறு வரைக்கும் எண்ணுங்க. நான் அந்த வீட்டையை கூட நான் பார்த்தேன். எந்த வகையான சிந்தனை இருக்கக்கூடாது, எந்த குழப்பமும் இல்லாமல் ஒன்று இரண்டு மூன்று என்பதை நிறுத்தி நிதானமாக எண்ணிக்கொண்டே இருங்கள். நூறு சொல்வதற்குள்ளாக உங்களுக்கு தூக்கம் வரும் என்பதாக ஒரு சைக்காலஜி மருத்துவர் கூறுகிறார். அதைத்தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகளுக்கு சொல்லிக் கொடுத்த மாதிரி இந்த உம்மத்துக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். தூங்கும்போது சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூணு சொல்றார் மருத்துவர் கூறுகிறார். அதைத்தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகளுக்கு சொல்லிக் கொடுத்த மாதிரி இந்த உம்மத்துக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். தூங்கும்போது சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை சொல்றார், அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை சொல்றார், அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நாலு தடவை சொல்லிவிடுங்கள். நன்மையும் கிடைத்து விடும். அன்றைய பகல் முழுவதும் நாம் உழைத்த உழைப்பினுடைய உடல் அசதி போய்விடுமா பெருமானா சொல்வார். சொல்றாங்க.
சொல்லிட்டாங்க, நம்ம செஞ்சாக வேண்டும் என்பது அல்ல. உண்மையான இறை நம்பிக்கையாளர் என்று அல்லாஹ் கூறுகிறான், சும்மலம் ஏற்தாபு, அவருடைய உள்ளத்திலே எந்த வகையான சந்தேகமும் வரக்கூடாது. அல்லாஹ் ரசூல் சொன்னால் அது உண்மையாகத்தான் இருக்கும், அதில் உண்மைதான் இருக்கும், அதிலே நமக்கு நன்மைதான் இருக்கும் என்பதாக நம்ப வேண்டும். எப்படிப்பட்ட ஈமான் இருக்கும் என்று சொன்னால், அதாவது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஈமான் நம்மிடத்திலே வர வேண்டும். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த உலகத்தே இருக்கிற எல்லா மூமினான மக்களுடைய ஈமானை தராசுடைய ஒரு தட்டிலே வைத்து அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஈமானை தராசுடைய மறுதட்டிலே வைத்தால் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஈமான் தான் கணத்தார் தாண்டி விழுந்தாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்படிப்பட்ட ஈமான் அமைத்து வர வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் தஆலா தன் திருவுருளிலே சொல்வார், இதா கீல லஹும் ஆமினு கமா ஆமனன் நாஸ். எப்படிப்பட்ட ஈமான் நம் வர வேண்டும் என்று சொன்னால், சஹாபாக்கிடத்திலே இருந்த ஈமானை போன்று உனத்திலே ஈமான் வர வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா இங்கே கூறுகிறார். அதற்கு அந்த முனாஃபிக்கள் சொன்னார்கள், நாங்க வந்து அவங்கள மாதிரி ஈமான் கொள்ளணுமா, அவங்க ஒண்ணும் தெரியாதவங்க, அவர் அறிவற்றவர்களாக சொன்னார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்வார். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்வார், இவர்களாக அறிவற்றவர்கள் அல்லாஹ் தஆலா சொல்வார். ஆனால் ஒரு மனிதனுடைய ஈமான் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், சஹாபாக்களுடைய ஈமானை போல இருக்க வேண்டும். அபூ சித்திக் அவர்கள் எப்படிப்பட்ட ஈமான் என்று சொன்னால், வரலாற்று எழுதுவார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜிலே பயணம் சென்று விட்டு வருகிறார்கள். அப்போ அவர் ஷாம் நாட்டுக்கு வியாபாரத்துக்கு போயிருந்தார். அவர் வந்ததற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்ப்பதற்கு முன்னால் அந்த மக்காவாசிகள் அபூ சித்திக் வந்து போய் பார்த்து சொன்னார். அபூ சித்தியை பார்த்து சொன்னாங்க, இந்த மாதிரி உங்களுடைய நண்பர் ஒரே இரவிலே ஏழு வானங்களை கடந்து போய் அல்லாஹ்வை பார்த்து பேசிவிட்டதாக வந்து கூறுகின்றார் என்பதாக சொன்னார். ரொம்ப பைத்தியக்காரத்தனமா இருக்கு, உளறால் என்பதாக சொன்னார்கள். அபூ சித்திக் அல்லாஹ் சொன்னார்கள், என்னுடைய நண்பர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார். என்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அபூ சித்திக் பாலியதான நண்பர்கள். சரியா, என்னுடைய நண்பர் சொன்னால் அது உண்மையாகத்தான் இருக்குன்றார். அப்ப அந்த மக்காவாசிகள் சொன்னாங்க, என்னங்க போல பெரிய அறிவாளி நாங்க நினைச்சுக்கிட்டு வந்தோம், நீங்க இவ்வளவு முட்டாளா இருக்கிறீங்க, அது எப்படிங்க சாத்தியம்? வாங்க. அபூ சித்திக் அல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், இது ஆச்சரியப்படுறதுக்கு உண்மை இல்லைங்க. இவ்வளவு காலமாக நாங்கள் எதை நம்பி வந்தோம் என்றால், அல்லாஹுடைய புறத்திலிருந்து வேத செய்தி வந்ததாக நாங்கள் நம்பிக்கொண்டிருந்தோம். இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த இறை தூதரே அல்லாஹ்ட்ட போயிட்டு வந்திருக்கார். இது ஆச்சரியப்படுறதுக்கு என்ன இருக்கு? ஏங்க, இங்க இருந்து இங்க இருந்து கேஎம்சி வரைக்கும் நடந்து போறோம். இவ்வளவு நேரம் நாங்க என்ன செய்யணும், இங்க இருந்து அங்கே போயிட்டு வந்தோம். இப்ப அங்க இருந்து இங்க வந்திருக்கிறது என்ன இருக்குது? ஆச்சரியப்படுறதுக்கு உண்மையிலே பாகம் சொன்னார். இந்த விஷயத்தை என்ன செய்யறாங்க அவங்க வந்து மக்காவாசிக்கு தீர்ப்பாயிட்டாங்க. பெருமானார் போய் என்ன செய்யறாங்க, அபூ சித்திக் அல்லாஹ் சொன்னார், மக்காவாசி இப்படி சொன்னாங்க, நான் இப்ப பதில் சொல்லி வாங்க. அப்போதான் அவருக்கு சித்திக் என்ற பெயரை பெருமானார் வைத்தார்.
முதலாவது சித்திக் என்ற பெயரை வைத்தார் என்று சொன்னால் அவருடைய பேர் அப்துல்லா தான். அவருக்கு பேரே அபூபக்கர் சித்திக்குடைய அசல் பேரே அப்துல்லா தான். சித்திக் உண்மையாளர் என்ற பெயரை வைத்தார். பேரு சொல்ல வரேன் என்று சொன்னால் ஒரு மனிதனுடைய இறை நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு நம்பிக்கை போன்று இருக்க வேண்டும். காபிர்கள் கூட பெருமானார் வார்த்தையை நம்பினார்கள். அவன் வந்து பொறாமையின் காரணமாக, பெருமையின் காரணமாக வந்து என்ன செய்யறாங்க, ஏற்றுக்கொள்ளவில்லையே தவிர பெருமானாசுடைய வார்த்தை உண்மை என்பதை காபிர்கள் கூட இருந்தார்கள். வரலாற்றில் நிறைய செய்திகள் இருக்கும். உபைவிட சல பெருமானாரிடத்தில் வந்தார். சொன்னார், முகமதே உம்மை கொலை செய்வதற்காக ஒரு குதிரை ஒண்ணு வாங்கியிருக்கேன், அந்த குதிரையில ஏறி வந்து உன்னை கொலை செய்வார். பெருமானார் சொன்னாங்க, வரலாறு உங்களுக்கு தெரியும், சுருக்கமா நான் சொல்றேன். சொன்னாங்க, உன் மரணம் என் கையில் சொன்னாங்க. முடிச்சு உஹது போர்க்களம். பெருமானார் சரசவை கொலை செய்வதற்காக வேண்டி வெறியோடு வருகின்றார். உருவிய வாளோடு வெறியோடு வருகின்றார். சாபாக்கள் தூரத்துல பார்த்து சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை உங்களை கொலை செய்து சபதமிட்ட உபை வருகின்றான் வார். பெருமானார் விட்டுருங்க, அவனை விட்டுருங்க. பக்கத்திலே வந்தார். பெருமானார் அவர்கள் தன்னுடைய பக்கத்துல இருந்த ஒரு சஹாபியிடத்தில் என்ன செய்தாங்க, ஒரு வீட்டுடைய ஈட்டியை வாங்கினாங்க. தூக்கி அவன் மேல எரிஞ்சாங்க. அவனுடைய கழுத்திலே ஒரு கீரல், கழுத்துல ஒரு கீரல் தான். அவர் கீழே உருண்டு பிறண்டு கத்தினார், முகமது என்னை கொலை செய்து விட்டார், முகமது என்னை கொலை செய்து விட்டார். அவர் சொன்னது மாதிரி அவர் செஞ்சிட்டார் என்பதாக அவருடைய அழுகுரலை, அந்த அபய குரலை கேட்ட அபு சுஃபியான் வருகிறார். சொன்னார், அந்த காயத்தை பார்த்து சொன்னார், என்றால் அவர் பெரிய வீரன், நீ பெரிய வீரனா இருக்க, நீ போய் இந்த கீரலுக்கு போய் இந்த காயத்துக்கு போய் நீ அழுகிறே என்பதாக கத்திரே என்பார். அப்போது அவன் சொன்னான், அபு சுஃபியான், இது வெளியிலே பார்ப்பதற்கு ஒரு சின்ன கீரலாக இருக்கிறது, ஆனால் இது எவ்வளவு பெரிய வேலை ஏற்படுத்துகிறது தெரியுமா? இந்த அரபகத்திலே இருக்கின்ற அனைவருக்கும் பங்கிட்டு கொடுத்தாலும் அனைவரும் செத்து போவார்கள். அபூ சுஃபியான், வெளியிலே இருக்கிற காயத்தை நீர் பார்க்கிறீர்கள், ஆனால் இதை செய்தவர் யார் என்பது தெரிகிறதா? முகமது செய்திருக்கின்றார். அவர் சொன்னார், உன் மரணம் என் கையில் சொன்னார். அப்போதே நான் முடிவு செய்துவிட்டேன், இவருடைய கையில் எனக்கு மரணம் ஏற்படுமாக. அதே மாதிரி நிகழ்ந்து விட்டதாக சொல்லி அவர் கத்திக்கொண்டே இறந்து போன வரலாறு கூறுகின்றார். எதற்கு சொல்வதுன்னு சொன்னா, காபிர்கள் கூட பெருமானாரை பொறாமையின் காரணமாக மறுத்த அல்லாஹ் ஹசதமின் இந்தியன் குசி எதற்கான மருத்துவத்துக்கு காரணம் பொறாமையின் காரணமாக. பெருமானார் நபி என்பது எல்லாருக்கும் தெரியும், அவர் சொல்லக்கூடிய உண்மை என்பது எல்லாருக்கும் தெரியும். அல்லாஹ் இங்கே கூறுகிறான், அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வை ரசூலை எப்படி நம்ப வேண்டும்? எந்த வகையா சந்தேகம் ஒன்று வரக்கூடாது. அவர் சொல்லக்கூடிய வார்த்தையிலே நமக்கு நன்மை இருக்கிறது, வெற்றி இருக்கிறது நம்ப வேண்டும். ஒன்று. இரண்டாவது அல்லாஹ் கூறுகிறார், வஜாஹது பி அம்வாஹிம் ஃபீ சபீலில்லாஹ். அல்லாஹ்வுடைய பாதையிலே தன்னுடைய உடலாலும் பொருளாலும் தியாகம் செய்யக்கூடியவர்கள். எந்த நேரத்தில் எதை கொடுக்க கூடிய சூழல் ஏற்படுகின்றதோ அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி கொடுக்க, பொருளாதார உதவிகளா பொருளாதாரம், உயிரை கொடுக்கக்கூடிய சூழலாய் கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். சந்ததிகளை உருவாக்கும். சென்ற ஜும்மாவிலே கூட அதைத்தான் உங்களுக்கு பேசினேன். அது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா இதற்கு முன் மாதிரி தன்னுடைய பொருளாதாரத்தை கொடுத்தார். எந்த அளவு கொடுத்தார்? ஒரு காலத்திலே அந்த மக்காவினுடைய அந்த அரபகத்துடைய பதினோரு செல்வந்தர்ல ஒரு செல்வந்தர் மார்க்கத்துக்காக அள்ளி கொடுத்தார். தபூக் போரில் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் கொடுத்தார். ஹிஜ்ரத் பயணத்திலே எல்லாவற்றையும் எடுத்து சென்றார்கள். எந்த அளவுக்கு கொடுத்தனா, ஒரு தடவை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார் பெருமானாரிடத்தை உட்டு போட்ட ஆடையோடு வருகிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானாரிடத்தில் வருகிற நேரத்தில் எப்படி போவாங்க? ஆசனிசியா, அழகான ஆடை உடுத்தியவராக திஹியத்துல் கல்வி என்ற சஹாபியுடைய தோற்றத்திலே தான் வருவார்கள். முதலில் வருகின்றார் உட்டு போட்ட ஆடையும். பெருமானார் ஆச்சரியப்பட்டு கேட்டார்கள், என்ன அபூபக்கர் இன்னைக்கு உட்டு போட்ட ஆடை? இன்று விண்ணில இருக்கிற எல்லா மலக்குகளும் இந்த ஆடை தான் அணிந்திருப்பதாக சொன்னார்கள். ஆச்சரியமாக பெருமானார் கேட்கிறார்கள், என்ன புரியவில்லை என்பார். இல்லைன்னா அபூபக்கர் சித்திக்குடைய ஆடை இந்த நிலைமையில் தான் இருக்கிறது. அவர் மார்க்கத்துக்காக அதை கொடுத்து விட்டு இந்த ஒட்டு போட்ட ஆடையோடு இருக்கின்றார். அவனுடைய அந்த தியாகத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். அம்மாமன் ஆத்தா வத்தக்கா வசந்தன பிருசுலாக ஆயத்தை அல்லாஹ் தஆலா அவருக்காக இறக்கி வைத்தான். மார்க்கத்துக்காக கொடுத்தவர் அல்லாஹ் தஆலா சொல்லுவார், மார்க்கத்துக்காக கொடுத்தவர் இறையச்சமுடையவர் அல்லாஹ் தஆலா அவரை சொல்லுவார். இப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, மார்க்கத்துக்காக கொடுத்து விட்டு கொடுத்து விட்டு இன்று ஒட்டு போட்ட ஆடையோடு இருக்கின்றார். அவருடைய தியாகத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டார். அதனால் அல்லாஹ் இன்னைக்கு மலக்களுக்கு உத்தரவிட்டார், அவர் அணிந்திருக்கின்ற ஆடையை போன அணியுமாறு உத்தரவிட்டார் தான் பெருமானா பெருமானாரிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்வார். எதுக்கு சொல்ல என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய இறை நம்பிக்கையில் அபூபக்கர் சித்திக் அவர்களை போல் இருக்க வேண்டும். ஒரு மனிதனுடைய உடலா பொருளாலும் தியாகம் செய்கின்ற ஆற்றல் அபூபக்கர் சித்திக் அவர்களை போல் இருக்க வேண்டும். அக்கா மற்ற சஹாபாக்களை குறைத்து சொல்லவில்லை, சஹாபாக்களை போன்றவர் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அல்லாஹ் கூறுகிறார், உலாயிக சாதிக்கூன், அவர் யார் உண்மையான மூமின்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். வாழும் காலத்திலே ஈமானிலே உறுதி உடையவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு அல்லாஹ்விடத்திலே இந்த துஆவை அதிகமாக செய்ய பெருமானார் சொல்வாங்க, அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். பெருமானார் அந்த துஆவை ஓதி வருவார். யா அல்லாஹும்ம யா அல்லாஹ் யா முகல்லிபல் குலூப், உள்ளத்தை திருப்பக்கூடிய கூடியவனே, சப்பித் கல்பி அலா தீனிக்க, யா அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே போய் உள்ளத்தை உறுதிப்படுத்திய துஆவை அதிகமாக ஓதி வர வேண்டும் என்பதை அறிகிறவர் மக்கள் எழுதுகிறார். அது மாதிரி குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்வார், ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வ ஹப் லனா மின் லதுன்க நாங்கள் ஈமானை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு எங்களை ஈமானை விட்டு தடம் புரண்டு சென்று விடாதே. அரபியில் தமிழிலே கேட்கிற ஒன்றும் தப்பு இல்லை. எங்களுடைய ஈமானை நாங்கள் ஈமானை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு எந்த காலத்தையும் நாங்கள் ஈமானை விட்டு வழி தவறி விடாமல் சருகி விடாமல் எங்களை பாதுகாப்பாயாக என்ற துவாவை நாம் அதிகமாக ஓத வேண்டும். வாழும் காலத்திலே ஈமானிலே உறுதியுடைய மக்களாகவும் அல்லாஹ் தாவலத்துடைய உடலாக பொருளாகவும் தியாகம் செய்யக்கூடிய மக்களாக உலகத்தில் வாழ்கிற அனைவரையும் அல்லாஹ் ஆக்குவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.